இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போறது பிள்ளையார்பட்டியில செய்யக்கூடிய அருமையான மோதகம் கொழுக்கட்டை தான் நான் இன்னைக்கு செஞ்சு காட்ட போறேன். நான் வந்து இன்னைக்கு brown rice use பண்ணி செஞ்சிருக்கேன். நீங்க பச்சரிசி யூஸ் பண்ணி கூட நீங்க அருமையா செய்யலாம். ரொம்ப அட்டகாசமான சுவையில செய்யக்கூடிய பிள்ளையார்பட்டி மோதகம் கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்க போறோம். எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Elavarasi channel. வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இளவரசி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க.
கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பை நம்ம வறுத்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பை நல்லா வந்து வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கணும். ரொம்பவும் நிறம் மாறக்கூடாது, கொஞ்சம் வாசனை வரணும். லைட்டாக ப்ரௌன் கலரில் இந்த மாதிரி மாறணும். இப்போது இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இது பண்ணிடலாங்க அந்த பருப்பு வறுக்கிறது. அடுத்து ஒரு கப் அளவுக்கு ப்ரௌன் பாசிமதி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சரிசியில் பண்ணுறதுனாலும் இதே மாதிரி அளவுகளில் மெத்தடில் செய்யலாம். இன்றைக்கி ப்ரௌன் ரைஸில் நான் செஞ்சு காட்ட போகிறேன். இது வந்து ப்ரௌன் பாசிமதி அரிசி. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு பொரியணும். அரிசி வந்து பொரிஞ்சு அப்படியே வெள்ளையாக வரும். அடுப்பு மீடியமாக வச்சுக்கணும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், முன்ன வந்து போட்டு வதக்கும் போது இருந்தபோது ஃபுல்லாக ப்ரௌனில் இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா பொரிஞ்சிருக்கு, வெடிக்கிற சத்தம் கேட்குது. இப்போது இந்த மாதிரி எல்லாமே வறுத்துட்டு எல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஆறும். ஆறணுன்னு மிக்சி ஜாரில் நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். அரிசி பொரியறதுன்னா இந்த மாதிரி வெள்ளையாக ஓரங்களில் இருக்கும், அப்படி பொரிஞ்ச மாதிரி வரும். இதுதான் கரெக்டான பதம் அரிசியை வந்து பொரிய விட்டு எடுக்கிறது. இப்போ எல்லாமே ஆறிடுச்சுங்க. இப்போ வந்து மிக்சி ஜாரில் நம்ம எப்படி இதை அரைக்க போகிறோம்னா, ரவை பதத்தை விட கொஞ்சம் பெருசாக பல்சு மோடில் விட்டு விட்டு அரைக்கணும். ஒரு ரெண்டு தடவை விட்டு விட்டு அரைச்சிங்கன்னா பருப்பு இருக்கிற சைஸ்லேயே அரிசியும் தெரியும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் அரைச்சிங்கன்னா தான் இந்த கொழுக்கட்டை ரொம்ப அருமையாக வரும். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா பிடி கொழுக்கட்டை மாதிரி ஆகிடுங்க. அதனால் இது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து பண்ணணும். குக்கரில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நம்ம பல்ஸ் மோடில் அரைச்ச அரிசி பருப்பை சேர்த்து மிதமான தீயில் வறுத்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்க்கணும். ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். தண்ணியோட அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றணும் அரிசிக்கு. பருப்பு வந்து அரை கப்பு, அதுக்கு ஒரு கப்பு நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். மொத்தமாக மூணு கப்பு தண்ணி சேர்த்தாச்சு. கட்டிகள் இல்லாமல் இருக்கிறதுக்காண்டி இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கிளறி விடுங்க.
கிளறி விட்டுட்டு நம்ம எப்போ இனிப்பு பண்ணாலும் கொஞ்சம் வந்து உப்பு வந்து ஒரு பிஞ்ச அளவுக்கு சேர்த்திங்க அப்படின்னா அந்த சுவை வந்து கொஞ்சம் நல்லாவே கூட்டி கொடுக்கும், நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாம் நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா திக்காயிருச்சு. இப்போ உடனே நம்ம விசில் வச்சிடலாங்க. விசில் வச்சுட்டு ஒரு விசில் ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. ஆவியெல்லாம் இறங்குனதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் நல்லாவே அருமையாக குக் ஆகிருக்கு. இந்த மாதிரி வந்து அரிசியும் பருப்பும் வந்து நல்லாவே குக் ஆகணும். இப்போ இந்த மாதிரி குக் ஆகணும்னு இதை வந்து ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து பாகு வந்து நம்ம காய்ச்சிக்கலாங்க. அடிப்பிடிக்கவே இல்லை, ரொம்ப அருமையாக வெந்திருக்குங்க. இப்போ பாகு காய்ச்சறதுக்கு நான் சட்டியில் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்க்குறேன். முத முந்திரி பருப்பை வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு உங்களுக்கு விருப்பப்படுற அளவுகளை சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு மிதமாக வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம திராட்சையை போடலாம். இப்போ முந்திரி பருப்பு வறுத்தாச்சு. இப்போது நம்ம உலர்ந்த திராட்சையை சேர்த்திக்கலாம். அது ரொம்ப நேரம் அதிகமாக வ வறுக்கக்கூடாது. திராட்சையை மிதமாக வறுத்த உடனே எடுத்துடலாம். இப்போது தேங்காய் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை கப் அளவுக்கு இந்த மாதிரி நான் வந்து துருவி வச்சுருக்கேன். இதை நம்ம சேர்த்துட்டு கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் அந்த நெய்யில் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்தா போதும். அந்த தேங்காய் வறுத்த வாசனை வரும். இப்போது இதையும் நம்ம வறுத்து எடுத்து வச்சாச்சு. இப்போது வெல்லம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு தண்ணி வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இந்த இனிப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் மீடியமாக இனிக்கும், அந்த சுவையாக இருக்கும் அந்த இனிப்பு. இப்போது இந்த இனிப்பு இது எல்லாமே வந்து இந்த வெல்லமெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த தண்ணியில் அப்படியே கரையணும், அவ்வளோதான். ரொம்ப அதிகமாகலாம் வந்து ரொம்ப நேரம் காய்ச்சக்கூடாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் உங்களுக்கு நல்லா வந்து கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச அரிசி பருப்பை வந்து இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம எல்லாமே போட்டுடலாம். இப்போ நம்ம எல்லாமே சேர்த்தாச்சு. பாருங்கள், குக்கரில் அடிப்பிடிக்கவே இல்லை. இப்போது நம்ம இதில் சேர்க்க வேண்டிய பொருள் என்னென்னா பச்சை கற்பூரம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா ஆனில் தான் வச்சுருக்கேன், சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ தேங்காய் வந்து வறுத்ததை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துட்டு நம்ம எல்லாமே நல்லா கலந்து விட்டுடலாம். அடுப்பு வந்து ஆனில் தான் இருக்கணும். அடுப்பு வந்து சிம்லையும் மீடியமாகவும் மாற்றி மாற்றி வச்சு குக் பண்ணுங்கள். இந்த மாதிரி சுருண்டி வரணும். நம்ம வந்து மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண தேங்காய் வந்து இந்த மாதிரி எல்லாமே போட்டு எல்லாம் பண்ணியிருக்கோம்ல, அரிசி பருப்பெல்லாம் இந்த மாதிரி சுருண்டி வந்ததுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லாவே கலந்தாச்சு. இப்போ ஆறணுன்னு நம்ம உருண்டைகளாக பிடிக்கலாம் கொழுக்கட்டைக்கு. ஆற ஆற இது நல்லா திக்காக வருங்க. கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் எட்டு நிமிஷம் விட்டுடலாம். ஆறுனதுக்கு அப்புறமா கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிக்கலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாவு பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது நம்ம செஞ்சது. இப்போ நான் வந்து இந்த மாதிரி நான் வந்து கொழுக்கட்டை செய்கிறதுக்கு இந்த மாதிரி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம வந்து கடைகளில் வந்து மாவு பாக்கெட் வாங்கும்போது கொடுத்தது தான். இப்போ இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் நெய் தடவி இருக்கேன். நெய் தடவிட்டு ஒரு உருண்டை மாதிரி உருட்டிக்கிட்டு நம்ம மோதகம் பண்ணிக்கலாங்க. இது அப்படியே உருண்டையாக உருட்டிட்டு உள்ளே நல்லா அமுக்கி வச்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஷேப் ஏதாவது வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா, மவுல்டு வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக வந்து கொழுக்கட்டை செஞ்சிடலாம். இப்போது இந்த மாதிரி நல்லா வந்து அழுத்தி கொடுத்துட்டு கொஞ்சம் லைட்டாக அழுத்தி கொடுக்கணும். அழுத்தி கொடுத்துட்டு அப்புறமா வந்து இதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அருமையாக மோதகம் பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரியே நான் நிறைய மோதகம் செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து இன்னொன்று உருண்டைகளும் நம்ம வந்து உருண்டையாக உருட்டிக்கலாம். இல்லை நம்ம மோதகமாக செய்யணுன்னாலும் செஞ்சுக்கலாம். நான் உருண்டையாக உருட்டியிருக்கேன். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று மோதகம் செஞ்சு காமிக்கிறேன். ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. இந்த கொழுக்கட்டை வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையார்பட்டியில் நான் வந்து சின்ன வயசில் கோயிலுக்கு போகும்போது இந்த மாதிரி கொழுக்கட்டை தான் கோயிலில் கொடுத்தாங்க. நான் வாங்கி சாப்பிட்டேன். அந்த ஞாபகம் எனக்கு இருக்குது. ஸோ அதான் இன்றைக்கி நான் வந்து பிள்ளையார்பட்டி ஸ்பெஷலாக இந்த மாதிரி கொழுக்கட்டை உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ நான் ஸ்டீமரில் தான் நான் கொழுக்கட்டை வைக்கிறேன். இதில் வந்து தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா ஒரு துணியெல்லாம் வந்து அந்த ஸ்டீமரில் விரிச்சிட்டு கொழுக்கட்டைகளை எல்லாமே அடுக்கி வச்சுருக்கேங்க. எல்லா கொழுக்கட்டையுமே வந்து இதில் நான் ஃபுல்லாகவே நல்லா அடுக்கிக்கலாம். இப்போ இது வேகிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அதிக நேரம் ஆகாது. ஒரு பத்து நிமிஷத்தில் ரொம்ப அருமையாக அது குக் ஆயிருங்க. நம்ம மூடி போட்டு நம்ம வேக வைக்கலாம். இப்போது பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சூடாக இருக்கும்போது நம்ம கையை வச்சோம் அப்படின்னா அந்த கொழுக்கட்டை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாவாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் அதே ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டிங்கன்னா அருமையான கொழுக்கட்டை சூப்பராக தயாராகிருச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது அப்படின்ட்டு. ரொம்ப அட்டகாசமாக நம்ம பிள்ளையார்பட்டி ஸ்பெஷல் அந்த கொழுக்கட்டையே வந்து ரொம்ப அருமையாக brown basmati அரிசியை போட்டு நம்ம செஞ்சுருக்கோம். ரொம்ப அட்டகாசமான இந்த கொழுக்கட்டை நீங்களும் Vinayagar chathurthi அன்னைக்கு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த Recipe Video பிடிச்சிருந்தா லைக்கும் கமெண்ட்ஸும் ஷேரும் பண்ணுங்கள். நான் இன்னொன்று சூப்பரான ஒரு Recipe வீடியோவோடு நான் உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.